சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி Pm Kisan திட்டத்தில் விவசாயிகளுக்கு உத்தரவு, உடனே சேருங்க, கடைசி தேதி இதுதான். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Pm Kisan திட்டம் நாட்டில் உள்ள நலிந்த விவசாயிகளுக்கு உதவுவதற்காக மத்திய அரசு, அதாவது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் அரசு கொண்டு வந்த திட்டம்தான் பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனா, அதாவது Pm Kisan திட்டம். இத்திட்டத்தின் கீழ் பதிவு செய்யும் விவசாயிகளுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஆறாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்படுகிறது. ஒரு தவணைக்கு இரண்டாயிரம் ரூபாய் வீதம் ஒரு ஆண்டில் மொத்தம் மூன்று தவணைகளாக இந்த பணம் பிரித்து வழங்கப்படுகிறது. இந்த பணத்தை நேரடியாக விவசாயிகளின் வங்கி கணக்கிலேயே அரசு டெபாசிட் செய்கிறது. ரூல்ஸ் முக்கியம், அதாவது Pm Kisan திட்டத்தின் கீழ் இணைவதற்கு சில நிபந்தனைகளும் விதிமுறைகளும் உள்ளன. விவசாயிகள் அனைவருக்குமே இந்த நிதியுதவி கிடைத்து விடாது. திட்டத்தின் தகுதி நிபந்தனைகளை பூர்த்தி செய்யும் விவசாயிகள் மட்டுமே இத்திட்டத்தில் பயன்பெற முடியும். இதன் அடிப்படையில் கேஒய்சி சரிபார்ப்பு முக்கியம். அதைத் தொடர்ந்து நிலப்பதிவுகளை சரிபார்த்தல், வங்கி கணக்கை ஆதாருடன் இணைத்தல் மற்றும் நேரடி பண பரிமாற்ற விருப்பத்தை செயல்படுத்துதல் போன்ற பணிகளை விவசாயிகள் முடிக்க வேண்டும். ஒருவேளை நீங்கள் இன்னும் மேற்கூறிய பணிகளை முடிக்கவில்லை என்றால் உடனடியாக அதை செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யாவிட்டால் அடுத்த தவணை தொகை உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். மேலும் Pm Kisan திட்டத்தின் பலன்கள் உண்மையான மற்றும் தகுதியான விவசாயிகளை மட்டுமே சென்றடைய வேண்டும் என்று மத்திய அரசு இது போன்ற விதிமுறைகளை உருவாக்கியுள்ளது. எனவே இந்த அப்டேட்களை கட்டாயம் முடித்தே ஆக வேண்டும். மேலும் மத்திய அரசு அடுத்த தவணையை வெளியிடுவதற்கு முன்பு விவசாயிகளுக்காக ஒரு சிறப்பு பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளது. இது மே முப்பத்தி ஒன்று வரை நடைபெறும். தகுதியுள்ள மற்றும் தகுதியற்ற பயனாளிகளை சரிபார்ப்பதும் புதிய விவசாயிகளை இத்திட்டத்தில் இணைப்பதும் இந்த பிரச்சாரத்தின் முக்கிய நோக்கமாகும். இதனால் எந்த ஒரு தகுதியுள்ள விவசாயியும் இரண்டாயிரம் ரூபாய் தவணை தொகையை பெறாமல் போகக்கூடாது என்று அரசு விரும்புகிறது. இந்நிலையில் Pm Kisan திட்டத்தின் கீழ் தொடர்ந்து நிதியுதவி பெறுவதற்கு கேஒய்சி சரிபார்ப்பு அவசியம். அதை உடனே செய்து முடிக்க வேண்டும். இல்லாவிட்டால் நிதியுதவி கிடைக்காமல் போகும். மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் இந்த அப்டேட்டை செய்து முடித்தால் நல்லது. அதே போல Pm Kisan திட்டத்தில் புதிதாக சேர நினைக்கும் விவசாயிகள் மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் பதிவு செய்து கொள்ளலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.